இப்போ சாவி அந்த படம் தான் இப்போ நான் பார்த்துட்டு வரேன். இந்த படத்துல கதாநாயகனாக ஒரு நேஷனல் அவார்டு வாங்கின தம்பி, அந்த தம்பி பேரு உதயா வந்திருக்காரா?
ம்
இப்போ உண்மையிலேயே எனக்கு வந்து ரொம்ப வெக்கப்படுறேங்க, வெக்கப்படுறேன், வேதனைப்படுறேன், துன்பப்படுறேன், துயரப்படுறேன்.
ம்
காரணம் என்னன்னா, இந்த சினிமா பாருங்க, ஒரு நேஷனல் அவார்டு வாங்கின ஒரு தம்பி, அவருக்கு இவ்வளவு சின்ன வயசுல வாங்கினவரு, அந்த அறியாத வயசுல, புரியாத வயசுல, தெரியாத வயசுல ஒரு நேஷனல் அவார்டு வாங்கின ஒரு தம்பி, அவன் கதாநாயகனாக நடிப்பதற்கு குறைஞ்சபட்சம் ஒரு பதினஞ்சு வருஷம் தாண்டி வர வேண்டியதா இருக்கு. பதினஞ்சு வருஷம் கழிச்சு ஒரு அருமையான படம் இந்த சாவி அப்படின்ற படத்துல இயக்குனர் அஜித் அவர்கள் இவருக்கு வந்து வாய்ப்பு கொடுத்திருக்காங்க. ஆனால் தமிழ் சினிமால இருக்கிற அவ்வளவு இயக்குனர் தமிழ் சினிமால இருக்கிற அவ்வளவு இயக்குனர்களும் தயாரிப்பாளர்களும் ஒரு நேஷனல் அவார்டு வாங்கின ஒரு ஒரு கதாநாயகனை இன்ன வரைக்கும் பயன்படுத்தல அப்படின்றது இது எவ்வளவு பெரிய ஒரு வெக்கக்கேடான விஷயம். நீங்களே யோசிச்சு பாருங்க. அப்போ நீங்க காசு பணம் உள்ளவனுங்களுக்கு மட்டும்தான் வாய்ப்பு தந்துட்டு இருக்கீங்களா சொல்லுங்க? அப்போ ஒருவேளை ஹீரோவா நடிக்கணும்னா உங்க அண்ணன் டைரக்டரா இருக்கணும், உங்க அப்பா ப்ரொடியூசரா இருக்கணும், உங்க அம்மா ஹீரோயினா இருக்கணும், உங்க சித்தப்பா ப்ரொடியூசரா இருக்கணும், உங்க மாமா டைரக்டரா இருக்கணும். இந்த மாதிரி உள்ளவங்களுக்கு தான் நீங்க வாய்ப்பு தருவீங்களா? இந்த தம்பி ஒரு நேஷனல் அவார்டு வாங்கின ஒரு தம்பிக்கு இந்த நிலைமை என்றால் நீங்களே யோசிச்சு பாருங்க. இதெல்லாம் நான் நினைக்கும் போதாங்க கூல் சுரேஷ்க்கு வந்து அவார்டு வாங்கணுமா அப்படின்னு நம்ம ரொம்ப யோசிக்க வேண்டியதா இருக்கு. உண்மையிலே சொல்றேன்டா தம்பி, இவன் சின்ன வயசுலயே அவார்டு வாங்கின தம்பி, அப்படிப்பட்ட ஒரு தம்பிக்கு இந்த நிலைமை. ஆனால் அதை பத்தி எதையும் கவலைப்படாம அஜித் அவர்கள், இயக்குனர் அஜித் அவர்கள் சாவி, அதாவது சாவு வீடு அப்படின்னா இந்த படத்துக்கு பேர் வச்சிருந்தாங்க. சில சென்டிமெண்ட் காரணமாக சாவி அப்படின்னு சொல்லி அந்த படத்தோட பேரை மாத்திருக்காங்க. படம் நல்லா அருமையா இருக்கு. இந்த படத்துல கதாநாயகியாக ஒரு ஒரு தங்கச்சி நடிச்சிருக்காங்க. அவங்க பல்லு கூட போய் கட்ட கட்டமா இருக்கு.
ம்
அவர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். அப்புறம் ஆதேஷ் பாலா இதுல வந்து போலீஸார் நடிச்சிருக்காரு, வந்திருக்காரா? வா ஆதேஷ் பாலா, இவர் நடிச்சிருக்காரு.
ம்
அப்புறம் ஒரு ஆட்டோ டிரைவராக சின்ராஸ் நடிச்சிருக்காரு. அப்புறம் அந்த பணமா யாரு, பிரேம் சார், அவர் தயாரிப்பாளரா, அவரு நல்லா நடிச்சிருக்காரு. அவருக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இப்படி அனைத்து கதாபாத்திரங்களுமே கச்சிதமாக இருக்குது. இப்படிப்பட்ட படங்களை நம்ம வந்து கொண்டாடணும். ஒரு நேஷனல் அவார்டு வாங்கின ஒரு ஹீரோ நடிச்ச இந்த படத்தை நம்ம கொண்டாடணும். அப்படி கொண்டாடுறது இல்லைங்க, நம்ம கொண்டாடணும் எப்படி? ஊ சொல்றியா மாமா, ஊ சொல்றியா, இதான். மோனிகா மோனிகா, இதுக்கு தான் நம்ம வந்து கொண்டாடுறது. உண்மையிலே சொல்றேன் இயக்குனர் அஜித் சார், உங்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஆண்டனியா ஆண்டனி அஜித் அவர் பேருக்கு நினைக்கிறேன். வந்திருக்காரா?
வந்திருக்காரு வந்திருக்காரு.
வாங்க வாங்க, வாழ்த்துக்கள் உங்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். எதுக்காக சொல்றேன்னா, நீங்க படம் தயாரிப்பாளர்னு சொன்னாங்க, இயக்குனர் சொன்னாங்க, ஆனா அதையும் தாண்டி ஒரு மக்களுக்கு ஒரு மெசேஜ் சொல்லணுன்ற மாதிரி ஒரு படம், நல்ல ஒரு ட்விஸ்ட். என்ன நடக்கும்? நான் என் கூட வந்த தம்பிங்கிட்ட சொன்ன, டேய் மூத்திரம் வந்துடா வாடா உச்சா போயிட்டு வரலாம். என்ன என்ன அந்த பணம் என்ன ஆகுதுன்னா யாரு சாவடிச்சான்னு பாக்கணும், எப்படின்னு பாக்கணும் அப்படின்னு சொன்னியா இல்லையாடா? அவன் சுரேஷ் எல்லாம் சொன்னான். அப்படி ஆமா, அப்படி அப்படி வந்து உச்சா வந்தா கூட மூத்திரம் வந்தா கூட அடக்கிக்கின்னு பாக்குற அளவுக்கு இந்த படத்தை வந்து ரொம்ப ஒரு விறுவிறுப்பா கொண்டிருக்கேன்.
அதனாலே போல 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 அடங்கிக்கிட்டு தான் பாருங்க.
அப்படி என்னவா? ஆஹ் ஆமாப்பா, அதாவது தூங்கலாம், ஆஹ் தூங்கிக்கிட்டே இருக்கக்கூடாது, ஏங்கலாம், ஏங்கிக்கிட்டே இருக்கக்கூடாது. தம்பி ஏங்கிக்கிட்டே தான் இருக்கான் படத்துல. கண்டிப்பாக உனக்கு நல்ல ஒரு மன வாழ்க்கை அமையும், சரிங்களா?
இந்த ஒரு பாட்டு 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 ஒரே ஒரு பாட்டு.
ஆஹ் அதே மாதிரி கிளைமாக்ஸ்லயும் நல்ல ஒரு ஒரு மெசேஜ் சொல்ற ஒரு பாட்டு ஒண்ணு இருக்கு. அவளுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
செம்மையா இருக்கு.
மொத்தத்தில் இந்த ஹோல் டீமுக்குமே என் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். எங்கடா மாலா?
மாலை யாருக்கு?
ஆக்சுவலா இந்த மாலை வந்து இயக்குனருக்கு தான் போடணும். அவருக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். புரியுங்க சார்.
கழுத்துல போடலையா?
நான் எப்பவுமே பெண்களுக்கு மாலை போட மாட்டேன், உங்களுக்கு தெரியும். வந்தாங்கம்மா, thank you. எனக்குமா மாலை என்னடா சின்ன மாலை ஆகுது?
மாலை போட்டு பல பஞ்சாயத்து சந்திச்சுட்டாரு.
சரி பரவாயில்ல. இந்த ஹோல் டீமுக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொண்டு அவ்வளவுதான் மாலா.
மாலையை எங்க பரவாயில்ல. மாலை எங்க கண்டுபிடிச்சாரு?
கதாநாயகன் அவருக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொண்டு இந்த மாதிரி படங்களா வாழ வைங்க. இந்த படத்துக்கு venthu thaninthathu kaadu, சாவு வீடுக்கு வணக்கத்தை போல படத்தை பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க.